தமிழ்நாடு முழுவதும் சுட்டெரிக்கும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் அரசியல் தலைவர்கள் பிரச்சாரம் தீவிரமாகியுள்ளதால் தேர்தல் களம் விறுவிறுப்படைந்துள்ளது. நாகை தொகுதியில் போட்டியிடும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் செல்வராஜை ஆதரித்து அமைச்சர் ரகுபதி வாக்கு சேகரித்தார். அப்போது தமிழ்நாடு அரசின் திட்டங்கள், தேர்தல் வாக்குறுதிகளை விளக்கி பிரச்சாரம் மேற்கொண்டார். மேலும் கச்சத்தீவு விவகாரத்தில் ஒன்றிய பாஜக அரசு பொய் பிரச்சாரம் செய்வதாக சாடினார்.
10 ஆண்டு காலம் தூங்கி கிடந்த மோடியும் இன்றைக்கு தேர்தல் களத்துல வந்து சொல்லுகிறதுக்கு அவங்களுக்கு யோக்கியதை இருக்கா? ஆட்சி யார்கிட்ட இருந்துச்சு? மீண்டும் எங்களுக்கு வாய்ப்பு தாருங்கள், கச்சத்தீவை மீட்கப் போகிறோம் என்கிறீர்களே, கடந்த 10 ஆண்டு காலம் ஆட்சி உங்கள்கிட்ட தானே இருந்துச்சு, அப்ப மீட்டிருக்க வேண்டியதானே? அதை விட்டுட்டு இனிமே வந்து மீட்க போறாரா? அதுக்கு இன்னைக்கு வந்து ஓட்டு கேட்க வர்றாரா?
ராமநாதபுரம் தொகுதியில் பாஜக கூட்டணி சுயேட்சை வேட்பாளரான முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் பல்வேறு இடங்களில் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது ராமேஸ்வரத்தில் சர்வதேச தரத்தில் சுற்றுலா மையம் உருவாக்கப்படும் என்று கூறிய அவர், தர்மயுத்தம் நடத்தியாவது கச்சத்தீவை மீட்பேன் என்றும் வாக்குறுதி அளித்தார்.
நம்முடைய மீனவருடைய வாழ்வாதாரம் பெரிதும் பாதிக்கப்பட்டு பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாக்கப்பட்டு இலங்கை படையினால் துன்புறுத்தப்பட்டு அவர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் வாழுகின்ற ஒரு துர்ப்பாக்கிய சூழ்நிலை நிலவுகிறது. இன்றைக்கு மாண்புமிகு பாரத பிரதமர் இந்த பிரச்சனையை கையிலே எடுத்திருக்கிறார்கள். நானும் உங்களுடைய உரிமையை காப்பதற்கு கச்சத்தீவை மீட்டு மீண்டும் இம்மாவட்ட மக்களிடையே வழங்குவதற்கு என்னுடைய பணியை கடமையை ஆற்றுவேன் என்பதை.
சிவகங்கை தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் கார்த்தி சிதம்பரம், அமைச்சர் பெரிய கருப்பன் ஆகியோர் பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். அப்போது திமுக அரசின் திட்டங்கள், இந்தியா கூட்டணியின் வாக்குறுதிகளை தெரிவித்த கார்த்தி சிதம்பரம், கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தின் பயன்பாடு குறித்து மக்களிடம் எடுத்துரைத்தார்.
1000 ரூபாய் என்னை பொறுத்த வரைக்கும் நல்ல யுக்தி, நல்ல பொருளாதார யுக்தி. ஏன்னா அந்த 1000 ரூபாய் கொடுக்கறதுனால மற்றவங்க எல்லாம் கொச்சப்படுத்தலாம், அவங்க மேற்தட்டில் இருக்கவங்க கொச்சப்படுத்தலாம். ஆனால் அதை கொச்சப்படுத்தக்கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் இது சொட்டு நீர் பாசனம் மாதிரி. ஒரு ஒரு வீட்டுக்கு 1000 ரூபாய் கொடுக்கறது வந்து சொட்டு நீர் பாசனம் மாதிரி. தண்ணி வேஸ்ட் ஆகாம எப்படி செடிக்கு நம்ம சொட்டு நீர் பாசனம் பண்றோமோ அதே மாதிரி ஒரு ஒரு வீட்டுக்கும் 1000 ரூபாய் கொடுக்கறது என்பது சொட்டு நீர் பாசனம் மாதிரி. நீங்களே யோசிச்சு பாருங்க, இந்த 1000 ரூபாய் வச்சுக்கிட்டு என்ன பண்றீங்க? உங்க வீட்டை சுத்தி இருக்கிற கடையில தானே செலவு பண்றீங்க. உங்க பிள்ளைகளுக்கு ஏதாவது ஸ்வீட் வாங்கி கொடுப்பீங்க, இல்லைன்னா ஒரு நாளைக்கு கசா படிப்பீங்க, இல்லைன்னா உங்களுக்கு வேண்டிய டெய்லர் கிட்ட போய் ஏதாவது சின்ன துணி மணி தைச்சிக்குவீங்க. எங்க செலவு பண்றீங்க? வீட்டை சுத்தி இருக்கிற கடையில தானே செலவு பண்றீங்க. யோசிச்சு பாருங்க, 20 வீடு ஒரு பகுதியில் இருக்குன்னா அன்னைக்கு அந்த மாசம் 20,000 ரூபாய் அந்த ஊர்ல தானே செலவு பண்றோம். அந்த பொருளாதாரம் தானே வளருது.
கிருஷ்ணகிரி தொகுதி அதிமுக வேட்பாளரை ஆதரித்து முன்னாள் அமைச்சர் KP Munusamy பரப்புரையில் ஈடுபட்டார். பாஜக கற்பனையான சூழ்நிலையை உருவாக்கி மக்களை திசை திரும்பும் முயற்சியிலும் தமிழ்நாட்டிற்கு பிரதமர் மோடி எதையும் செய்யாமல் ஏமாற்று வித்தைகளில் ஈடுபடுவதாகவும் அவர் குற்றம் சாட்டினார்.
புயலால் வீசப்பட்டு பல்வேறு பாதிப்பு ஏற்பட்ட அந்த தலைநகரை உடனடியாக வந்து பார்த்திருந்தால் அவர் இந்த நாட்டுக்காக வந்தவர் என்று பாராட்டியிருக்கலாம். அதோடு மட்டுமில்லாமல் இவ்வளவு பாதிக்கப்பட்ட இந்த தமிழகத்திற்கு உடனடியாக மத்திய அரசு கரம் கொடுத்து நிதி உதவியும் பொருள் உதவியும் கொடுத்திருந்தால் இந்த நாட்டிற்காக அவர் வருகிறார் என்று சொல்லலாம். எதையும் செய்யாமல் ஏமாற்று வித்தையாக கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார். இது தமிழ் மண்.
சிதம்பரம் தொகுதியில் போட்டியிடும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் தொகுதிக்கு உட்பட்ட அரியலூரில் பிரச்சாரம் மேற்கொண்டார். தேசப்பற்று, வளர்ச்சி என கூறி பிரதமர் மோடியும் அமித்ஷாவும் நாட்டை விற்பதாக அவர் சாடினார்.
இந்த நாட்டை காப்பதற்கும் ஜனநாயகத்தை காப்பதற்கும் நாட்டு மக்களை காப்பதற்கும் ஒரு வேள்வி யாகமாகத்தான் இந்த தேர்தலை நாம் எதிர்கொள்கிறோம். அண்ணன் தளபதி அவர்களின் கனவு நனவாக பாரதிய ஜனதா ஆட்சியை ஆட்சி பீடத்திலிருந்து தூக்கி எறிய நீங்கள் திமுக தலைமையிலான இந்த கூட்டணியை ஆதரிக்க வேண்டும்.
வேலூரில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் கதிர் ஆனந்தை ஆதரித்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன் வாக்கு சேகரித்தார். இந்தியா கூட்டணியின் வாக்குறுதிகளை எடுத்துரைத்த அவர் இந்த தேர்தலில் பாசிசம் வீழ்த்தப்படும் என்றார். தென்சென்னை தொகுதிக்கு உட்பட்ட கோவிலம்பாக்கம் பகுதியில் பாஜக வேட்பாளர் தமிழிசை சவுந்தரராஜன் பிரச்சாரம் செய்தார். சாலையோரம் கிடக்கும் நெகிழிகளை மாடுகள் சாப்பிடுவதை பார்த்து மனம் வருத்தப்படுவதாக குறிப்பிட்ட அவர் தொகுதியில் குப்பைகளை அகற்ற நான் கேரண்டி எனவும் அப்போது தெரிவித்தார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.